வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். இப்போ காலையில் பாட்டி என்ன செய்ய போகிறேன்னா உளுந்தங்களி செய்ய போகிறேன். உளுந்தங்களி போடுறது மெஷர்மெண்ட் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு குடும்பம் பெருசுன்னா அதை நான் போடுற மெஷர்மெண்ட்டோட அதே மாதிரி டபுள் மடங்காக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பு, இதில் எல்லாம் லாஸ்ட்டு கடைசி கப்பு, சின்ன கப்பு, அதில் தான் இப்போ அளந்து போட போகிறேன். அந்த கப்புலேயே நான் அளந்து போடுறேன். எவ்வளோ போடுறேன்றது பார்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக போடாதீங்க, அவ்வளோவா இந்த களி வந்து அதிகமாக வரும். அஞ்சு பேர் இப்போ நான் போடுற பொருளுங்களில் அஞ்சு பேர் சாப்பிட்லாம் அந்த களி. இப்போ பார்த்திங்கன்னா வெந்தயம், இதில் வந்து இந்த கப்பில் முக்கால் கப்பு வெந்தயம் போட்டுக்கிறேன் பாருங்கள். இதில் முக்கால் கப்பு வெந்தயம் தனித்தனியாக தான் ஊற வைக்கணும். இதில் வந்து ஒரு கப்பு அரிசி போட்டுக்கிறேன். பச்சரிசி தான் போடுங்க. ஒரு கப்பு நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு கப்பு நிறையா போட்டிருக்கேன் பச்சரிசி. அதே கப்பில் முக்கால் கப்பு உளுந்து போட்டுக்கோங்க. அதே கப்பில் நிறையா போடாமல் முக்கால் கப்பு உளுந்து அதையும் அரிசியோடு போட்டு ஊற வச்சுருங்க. வெந்தயமும் அது கூடவே போட்டுக்கிறேன். தனியாக ஊற வைக்க வேணாம், இது கூடவே போட்டுக்கலாம். தனியாக ஊற வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறி வரும். அது அரைக்கும் போது நல்லா பஞ்சு மாதிரி வரும். தனியாக ஊற வச்சுங்க. நான் ஒன்றாவே ஊற வச்சிட்றேன் பாருங்கள். ஊற வச்சு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை அரைச்சிக்கிறலாம். நல்லா அரைச்சிட்டு வரேன் பாருங்கள். நல்லா ஊற வச்சுருங்க. உங்களுக்கு அப்படி அப்படி உங்களுக்கு காலையில் ஊற வச்சு சாயங்காலம் களி கிளறுற மாதிரி இருந்தால் காலையிலேயே ஊற வச்சுருங்க. நீங்கள் அப்படி நைட்டுக்கு உளுந்தங்களி நைட்டும் சாப்பிட்லாம், காலையிலையும் சாப்பிட்லாம். மூணு நேரமே உளுந்தங்களி சாப்பிட்ற பிரியம் உள்ளவங்க சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த வெயிலுக்கு இந்த குளிர்ச்சிக்கு நல்லது. நல்லா சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் பேஷண்ட்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு மலம்லாம் க்ளீனாக போகும். ரொம்ப ரொம்ப நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. பாட்டி நைட்டு ஊற வச்சுட்டேன், காலையில் எடுக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி காலையில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து கழுவி நீங்கள் அரைச்சி களி கிளறலாம். நீங்கள் நைட்டு களி சாப்பிட்ணுன்னா காலையில் ஊற வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நெகு நெகு நெகுன்னு அரைச்சிக்கிறணும். இந்த அளவுக்கு நல்லா நெகு நெகுன்னு இருக்கணும். நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிறேன். நீங்கள் அரைக்கும் போதும் தண்ணி ஊற்றி நல்லா லூஸாகவே அரைங்க. அப்போ தான் அது நல்லா பஞ்சு மாதிரி வரும். கெட்டியாக அரைக்கக்கூடாது, நல்லா லூஸாக அரைங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கிளறுவாங்க. பாட்டி இப்படி தான் கிளறுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வரும் சீக்கிரம். அதனால் பாட்டி கூழு கிளறுற மாதிரியே தான் கிளறுவேன். ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் க கிளறி சாப்பிட்லாம். பேச்சுலர் கூட உளுந்தங்களி தேவைப்பட்டால் பாட்டி பேர் சொல்லியிருக்கிற அளவு போட்டு ஊற வச்சுட்டு அழகாக காலையில் அரைச்சி வேலைக்கு போகிற பசங்கள்லாம் நல்லபடியாக சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸி ஈஸியான முறையில் சொல்லித்தரேன் பாட்டி. பாருங்கள், தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வந்து ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு உப்பு. நல்லா அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வரும்போது பாட்டி அதை ஊற்றி கிளறும்போது காமிக்கிறேன். தண்ணி திறந்து பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, உளுந்து, அரிசி, வெந்தயம், இதை வந்து ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலக்குங்க. களி கிளற மாதிரியே தான், ஒரு கஷ்டமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக பாட்டி சொல்லித்தரேன். இப்படி கிளறுனீங்கன்னா சீக்கிரம் வெ நல்லா வெந்துடும். களியை அரைச்சிட்டு அப்படியே கிளறினோம்னா சரியானபடி வேகாது. பார்த்தீங்கன்னா பாட்டி போடுற அளவே போடுங்க. எவ்வளோ களி வருது பாருங்கள். பாட்டி போட்ட அளவு போட்டிங்கன்னா போதும். கை விடாமல் கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா அப்படியே வெந்து ஸ்டவ் வந்து குறைச்சி வைங்க. ரொம்ப ப மட மட மடன்னு வைக்கக்கூடாது. முக்கியமாக மலச்சிக்கல்காரங்களாம் இதை சாப்பிட்டிங்கன்னா மலச்சிக்கலுக்கு வந்து நல்லா குணமாகும். அது வாரத்தில் எப்படி நாலு நாள் மூணு நாளைக்கு இது இந்த மாதிரி களி கிளறி சாப்பிடுங்க. உங்கள் உடலுக்கும் நல்லது, உங்கள் ரத்தத்தையும் சுத்தம் செய்யும், ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். மலம் க்ளீன் ஆனாவே போதும், நம்ம உடல் உபாதை இல்லாமல் நல்லாயிருக்கும். பாருங்க, கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இப்படியே கிளறிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்க விடாமல் கிளறுங்க. நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான பொருள் இது. நீங்கள் நல்லா நிறையா அது ரொம்ப நல்லா விருப்பப்பட்டு நிறையா சாப்பிட்றவங்க ஒரு ஒரு கிண்ணம் போட்டுக்கோங்க. பாட்டி இந்த கிண்ணம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிண்ணத்தில் ஒரு ஒரு கிண்ணம் போடுங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி அளவு வந்து ரெண்டு லிட்ரு ஊற்றிக்கோங்க. பாட்டி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நான் போட்ட அளவுக்கு ஒரு லிட்ரு தண்ணி போதும். கூழாகவும் கரைச்சிருக்கிறேன், அதனால் அதில் ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருப்பேன் அதுலேயும். அதனால் போதும் தண்ணி. நம்ம ஊற்றும் போது அரைக்கும் போதும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க, லூஸாக அரைங்க. அப்போ அந்த தண்ணியெல்லாம் சேரும்போது என்ன ஆயிரும், ரெண்டரை லிட்ரு தண்ணி ஆயிரும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப கூழ் மாதிரி ஆயிரும். நான் ஊற்றின தண்ணி கரெக்டான தண்ணி. அரைக்கும் போது லூஸாக அரைங்க, இது கெட்டி ஆயிரும். நல்லெண்ணெய் வந்து களியில் ஊற்றி கிளறக்கூடாது. எங்கள் அம்மா எப்படி கிளறுவாங்களோ அதனால் அப்படியே தான் நானும் கிளறேன். நல்லெண்ணெய் வந்து அதில் ஊற்றி கிளறக்கூடாது. களி நம்ம சாப்பிடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். அந்த பதம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி தண்ணியில் நனைச்சிட்டு பாருங்கள், அதை ஒட்டாமல் அப்படியே விழுகுது பாருங்கள். வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. அந்த மாதிரி ஒட்டாமல் விழுந்தால் போதும். களி நல்லா வெந்துருச்சு. இந்த பதம் போதும். இந்த மாதிரி க கரண்டியை தண்ணியில் அப்படி நனைச்சிட்டு நீங்கள் இப்படி நனைச்சிக்கோங்க. மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி நனைச்சிட்டு இப்படி எடுத்து போட்டிங்கன்னா பாருங்கள், ஒட்டாமல் அதில் ஒட்டாமல் அப்படியே விழுகும். இப்போ ஏற்கனவே இது களி கலர்னது தான், அது கீழே இருக்கிறது. அது இப்போ நான் எடுக்கிறது ஒட்டவே இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் எடுத்துருங்க. ஸ்டவ் வந்து நமக்கு கெட்டி பதம் வரும்போது என்ன பண்ணுங்கள், ஸ்டவ் ஸ்லோவாக வைக்கணும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மூடி வச்சிடலாம், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருங்க. அந்த ஆவிலேயே நல்லா வெந்துடும். இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி மூடி வைக்கணும். களி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண அப்புறம் உடனே எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. களி திறந்து பார்ப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு களி. நல்லா ஆறிடுச்சுனாக்கா இன்னும் கெட்டியாயிரும். நான் வீடியோக்காக உங்களுக்கு சீக்கிரம் காமிக்கணுமேனு காமிக்கிறேன். பாருங்கள், கருப்பட்டி வச்சுருக்கேன். கருப்பட்டி கரைச்சி தான் வச்சுருப்பேன் நான் எப்போவுமே. நல்லெண்ணெய் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த க உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம், கருப்பட்டி வேணும்னா கருப்பட்டி ஊற்றிக்கலாம். இப்போ கருப்பட்டி ஊற்றிக்கிட்டு பாருங்கள். அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக போட்டு, பாட்டி சொன்ன அளவு கொஞ்சமாக போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் உடலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு களி நான் பாட்டி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படும். இது நம்ம உடலுக்கு மலமும் க்ளீன் ஆகும், நம்மளுக்கு ரத்தமும் ரத்தமும் சுத்தம் செய்யும். ரொம்பவே நல்ல யூஸ்ஃபுல்லான பொருள் தான் உங்களுக்கு, ஆரோக்கியமான உங்கள் நம்மளுக்கு தேவையான பொருள் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். எல்லார் இல்லத்துக்கும் இந்த உளுந்தங்களி முக்கியமாக தேவைப்படும். எல்லாரும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. பாட்டியோட சேனலை பாருங்கள். பாட்டி ஒன்று ஒன்று உங்களுக்கு ஆரோக்கியமான பொருளெல்லாம் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பாட்டியோக்கு பாட்டிக்கு வீடியோவை பார்த்துட்டு இந்த களி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். களி எப்படி இருக்குன்னு பாட்டிக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் நல்லெண்ணெயை ஊற்றி கிளறக்கூடாது. ஏன்னா வெந்தயம் போடுறோம் இல்லையா, நல்லெண்ணெய் ஊற்றும் போது கசப்பு அதிகமாக கொடுக்கும். அதனால நல்லெண்ணெயை ஊற்றி கிளறாதீங்க. தேவைப்பட்டால் இதில் ஊற்றி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா எங்களுக்கு அப்படி தான் ஊற்றி கொடுப்பாங்க. சரியா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.